நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு முன்மாதிரியாக வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். ஏன் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் முன்மாதிரியாக அறிமுகம் செய்கின்றார். அல்லாஹு தஆலா முழு மனித சமூகத்துக்கும் ரஹ்மத்தாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான். நாம் குர்ஆனை அல்லாஹ் சொல்கின்ற பொழுது ஷஹர் ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ், மக்களுக்காக அவர்களை நேர்வழி பெறுவதற்கு, மக்கள் நேர்வழி பெறுவதற்கு, மக்கள் நேர்வழி அடைந்து கொள்வதற்காக நாம் குர்ஆனை ஆக்கி வைத்திருக்கிறோம். முஸ்லிம்களுக்காக மாத்திரமல்ல, முழு மனித சமூகத்துக்கும் நேர்வழி காட்டுவதற்காக குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். அதே போன்றுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்திலே உலகத்தை தாண்டி எதுவெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்துக்கும் ரஹ்மத்தாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான். எனவே முஸ்லிம்களுக்கு மாத்திரம் சொந்தமானவர் அல்ல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். முஸ்லிம்களையும் தாண்டி முழு மனித சமூகத்துக்கும் இந்த ஆலமீனுக்கே ரஹ்மத்தாக அருட்கொடையாக அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான். நாம் மட்டும் முஸ்லிம்களுக்கு மாத்திரம் சொந்தமானவர் என்று உரிமை கொண்டாட முடியாது. ஒருவர் எந்த மொழி பேசினாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த நாட்டிலே வாழ்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் அனைத்துக்கும், அவங்க எல்லாருக்குமே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்மாதிரி, அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு தலைவர் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹுடைய நியதி. அல்லாஹ் அப்படித்தான் அறிமுகம் செய்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் முஸ்லிம் என்ற அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏதோ அறிந்து வைத்திருக்கிறோம், ஒரு சில விடயங்களை குர்ஆன் ஹதீஸின் ஊடாக தெரிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரிந்த நாம் இந்த உலகத்துக்கு அவர்களை அறிமுகம் செய்ய வேண்டும். இந்த உலகத்துக்கு அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்ற உண்மையை, யதார்த்தத்தை மிக தெளிவாக ஆணித்தரமாக உண்மையை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு உலகத்துக்கும் சொந்தக்காரர், முழு உலகத்துக்கும், அதாவது முழு உலக மக்களுக்கும் அவர் உரிமையானவர். அதாவது முழு உலக மக்களும் அவரை பின்பற்றலாம், அவருடைய வாழ்க்கையை எடுத்து நடக்கலாம். இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றி பெறுவதாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றியாக வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் எனக்கு என்னுடைய முன்மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று உரிமை கொண்டாட முடியும், சொந்தம் கொண்டாட முடியும். எனவே முழு உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தக்காரராக இருக்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஏதோ நாம் முஸ்லிம் என்ற அடிப்படையில், நாம் ஈமான் கொண்டோ முஸ்லீமாக இருக்கிறோம் என்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹை நாங்கள் படித்தாலும் அதையும் தாண்டி மேலும் நாங்கள் அதை விரிவாக ஆழமாக படிக்க வேண்டும். அதே போன்று அடுத்த சமூகத்துக்கும் அறிமுகம் செய்து வைக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் ஒவ்வொருவரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிற மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும், தெரியப்படுத்த வேண்டும். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் தான் ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றியும் இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றுவதில் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் வெற்றி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய